இந்த வீரபத்ராசனம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ தான் சொன்னேன் மூணு ஸ்டெப்பாக பண்ணணுன்னு. அதனால் இப்படி கால் வச்சுக்கோங்க. இப்படி கால் வச்சுக்கிட்டு நல்லா பின்னாடி கால் வச்சுக்கோங்க. இப்போது இங்கே ஒரு சோறு இருக்கிறதா நினச்சிக்கோங்க. ரொம்ப வயசானவர் இப்போது ஒவ்வொரு தடவையும் ஒரு பய உணர்ச்சி உள்ள பசங்களுக்கெல்லாம் இதை சொல்லி கொ சொல்லி கொடுங்க. அவங்க செய்தாங்கன்னா இந்த பயத்தன்மை போகும். அப்புறம் இந்த இடுப்பு மூட்டு ஃப்ளெக்சிபிள் ஆகும், கால் மூட்டு ஃப்ளெக்சிபிள் ஆகும், அந்த இருக்கெல்லாம் தனி. அனைவருக்கும் அன்பான வணக்கம். எல்லாரும் ஆரோக்கியமாக இருக்கீங்களா? எல்லா வீடியோவில் கேட்குறது நான். ஆரோக்கியமாக இல்லைன்னா ஒன்றும் கவலைப்படாதீங்க. யோகா உமாபதி சேனலை ரெகுலராக பாருங்கள். யோகா உமாபதி சேனல் ரெகுலராக பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அதை மூன்று பிரிவாக சொல்லித்தரேன். அதுவும் ஏன்னா ஐம்பதுலேருந்து அறுபத்தஞ்சி வயசுக்கு உள்ளவங்க தான் அதிகமாக பார்க்குறாங்கன்னு எங்களுக்கு அனலைசிஸில் காட்டுது. அதனால் ரொம்ப ஈஸியாக ஃபஸ்ட்டு சொல்லித்தருவேன். அதை விட கொஞ்சம் கஷ்டமாக சொல்லித்தருவேன். அப்புறம் பர்ஃபெக்ஷன் போஸ்டர் சொல்லித்தருவேன். அந்த பர்ஃபெக்ஷன் போஸ்டர் வந்து கடைசியாக மூன்றாவதாக சொல்கிறது தான் உங்களுக்கு அன்னன்னைக்கு யோகா படத்தில் வரும். அதாவது ஈஸியாக சொல்கிற படம் வராது, அதுக்கடுத்து சொல்கிற படம் வராது. கடைசியாக மூணாவதாக செஞ்சு காட்டுறோம் பார்த்தீங்களா, அதுதான் பர்ஃபெக்ஷன். அந்த யோகாசனம் எப்படி இருக்குமோ அது அதுதான் உங்களுக்கு வந்து வீடியோ ஓப்பன் பண்ணும்போது படமாக வந்து உங்கள் எதிர்க்க நிற்கும். நீங்கள் வீடியோ ஓப்பன் பண்ணால் அந்த அந்த யோகாவை நீங்கள் பார்க்கலாம். சரியா? சரி, இப்போ வந்து அம்மா வந்து வீரபத்ராசனம் நீங்கள் பார்க்க போகிறோம். நாங்கள் நானும் சிஷ்யரும் சிஷ்யர் தான் வந்து வீடியோ எடுத்து போடுறாரு. ரெண்டு பேரும் ரொம்ப சிரமப்பட்டு தான் இந்த வீடியோலாம் போட்டுட்ருக்குறோம். இது வரைக்கும் நாங்கள் ஒன்றும் யூடியூப்லேருந்து பைசாலாம் சம்பாதிக்கலை. ஐந்து மாதம் ஆச்சு. சோஷியல் சர்வீஸாக இது வரைக்கும் செஞ்சுன்னு இருக்கோம். ஸோ அதனால் நீங்கள் எங்களுக்கு கைத்தட்டல் கொடுத்து ஆதரவு கொடுக்க நினைத்தால், புதிய இந்த வீடியோவுக்கு புதிய அன்பராக இருந்தால் பெல் பட்டன் ப்ரெஸ் செய்து எங்களை ஊக்குவிக்குமாறு அன்புடன் வேண்டுகிறேன். இந்த வீரபத்ராசனம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ தான் சொன்னேன் மூணு ஸ்டெப்பாக பண்ணணுன்னு. அதனால் இப்படி கால் வச்சுக்கோங்க. இப்படி கால் வச்சுக்கிட்டு நல்லா பின்னாடி கால் வச்சுக்கோங்க. இப்போது இங்கே ஒரு சோறு இருக்கிறதா நினச்சிக்கோங்க. ரொம்ப வயசானவர் இப்போது ஒவ்வொரு தடவையும் நான் ஒரு ஒரு ஸ்டெப்புக்கு மாற்றி மாற்றி பண்ணும்போது கேமரா ஃபிக்ஸடாக வச்சுருக்காங்க, அதை அட்ஜஸ்ட் பண்ணால் டைம் வேஸ்ட் ஆகும். அதனால் பாருங்கள், இந்த லெஃப்ட் லெக்கு இடது காலை நான் செவுரில் முட்டி வச்சுருக்க மாதிரி ஒரு கற்பனை பண்ணிக்கங்க. சரியா? செவுரில் முட்டி வச்சிருக்காம கற்பனை பண்ணிவிட்டு முன்னாடி காலை இந்த பாருங்க இப்படி பண்ணுங்க போதும். இப்படி ரொம்ப வேண்டாம், இப்படி பண்ணுங்க. ஓகேவா? நீங்கள் வரும்போது இப்படி ஜாகிரதையாக, நான் சொல்கிறது ஒரு அறுபது வயசு நபருக்கு, ஓகேவா? அடுத்து இந்த கால் பண்ணணும். அதே மாதிரி சோறில் முட்டி வச்சுட்டு சோறில் முட்டி வச்சுட்டு பண்ணுங்க. சரியா? சரி, இப்போ இன்னும் கொஞ்சம் கஷ்டம், அதாவது ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பது வயசு உள்ளவங்க என்ன பண்ணுறீங்க, இந்த கால் உங்களுக்கு எப்படி சௌகரியமோ அப்படி வச்சுக்கோங்க. இன்னும் கொஞ்சம் கூட இந்த கை நல்லா நேராக நீட்டி அப்படி நல்லா இழுத்து இப்படி இன்னும் கொஞ்சம் பண்ணுங்க. சரியா? இது வந்து நாற்பதுலேருந்து ஐம்பது வயசு கொஞ்சம் முன்னாடி சொல்லி கொடுத்த விட கொஞ்சம் முன்னாடி வந்திருக்கா. இப்போ பாருங்க, இளைஞர்களுக்கு இது பேர் வீரபத்ராசனம். இதை பாருங்க, பர்ஃபெக்ஷன் வர முகமே மாறும். முகம் எப்படி இருக்கு? ஒரு வெறுப்பா இருக்கா? அப்போ இந்த பயந்த சுபாவம்லாம் இருக்கிறவங்க இந்த வீரபத்ராசனம் செய்தாங்கன்னா அவங்க பயம்லாம் போயிடும். பாருங்க, இப்போ இருக்கும்போது முகம் எப்படி இருக்குது, நான் முன்னாடி வந்தது எப்படி ஆக போகுது பாருங்க. கண்ணெல்லாம் அப்படியே பிதுங்கிக்குன்னு இல்லையா? நிற்கும்போது சாதாரண மூச்சில் நில்லுங்க. Both side equal to one cycle. இரண்டு பக்கமும் கால் மாற்றி செய்தாதான் ஒரு சைக்கிள். ஆகவே இதில் மெயினாக அந்த ஒரு பய உணர்ச்சி உள்ள பசங்களுக்கெல்லாம் இதை சொல்லி கொ சொல்லி கொடுங்க. அவங்க செய்தாங்கன்னா இந்த பயத்தன்மை போகும். அப்புறம் இந்த இடுப்பு மூட்டு ஃப்ளெக்சிபிள் ஆகும், கால் மூட்டு ஃப்ளெக்சிபிள் ஆகும், அந்த இருக்கெல்லாம் தனியும். சரியா? இதை செய்யுங்க. இந்த ஷோல்டர் பெயின்லாம் இருந்தால் போகும். இந்த பெனிஃபிட்லாம் இருக்குது. வீரபத்ராசனம் இந்த வீடியோவை பார்த்து தவறில்லாமல் சொல்லி கொடுத்த எச்சரிக்கை உணர்வோடு செய்து பலனடைமாறு அன்புடன் வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.